தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதியவர்களுக்கு திமுகவில் சீட்டு இல்லை, முதியவர்களுக்கு திமுகவில் சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற களத்தில் இறங்கியுள்ளது. ஏறத்தாழ இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே களத்தில் இறங்கியுள்ளது. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற முனைப்பு காட்டி வருகிறது. இந்த தேர்தலில் முதியவர்களுக்கு சீட்டு இல்லை என்று திமுக கொள்கை முடிவு எடுத்துள்ளது. அதாவது எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொகுதியில் போட்டியிட சீட்டு கிடையாது என்று திமுக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக மூத்த தலைவர்களுக்கு போட்டியிடக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகிறது. தமிழக அமைச்சர்கள் ஏறத்தாழ ஒரு இருபது பேருக்கு இந்த வாய்ப்பு கிடையாது என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், எழுபது வயதுக்கு மேல் என்று சொன்னால் தற்போதுள்ள அமைச்சர்களில் இருபது பேருக்கு மேல் எழுபது வயதுக்கு மேல் ஆகிறது. ஆகவே அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைக்குமா என்பது தெரியவில்லை. அவர்கள் அமைச்சர்கள் என்பதால் விதிவிலக்கா என்பதும் தெரியவில்லை. ஆனால் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. ஏறத்தாழ முப்பது சதவீதம் பேர் இளைஞரணியை சார்ந்தவர்கள் தான் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆக திமுகவின் மூத்த உறுப்பினர்களுக்கு இந்த முறை போட்டியிட வாய்ப்பு கிடையாது.